வணக்கம். இரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா இதை சாப்பிடாதீங்க, இல்லைன்னா உங்களோட உயிர் வந்து பறி போயிடும். உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னா அமைதியா ஒருவரை கொல்லும் ஒரு உடல்நல பிரச்சனை. தற்போது நிறைய பேர் வந்து உயர் ரத்த அழுத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. உயர் ரத்த அழுத்தத்தை நம்ம ஆரம்பத்திலேயே கவனிச்சு சிகிச்சை பெறல அப்படின்னா அதுக்கப்புறம் அது தீவிரமாகி நம்மளோட உயிரையே இழக்க வேண்டியிருக்கும். ஒருவருக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் தீவிரமா இருந்துச்சுன்னா அவங்க உணவுகள் முக்கிய பங்கு வகிக்கணும். உயர் ரத்த அழுத்தம் சிறுநீரக நோய், மத்திய நரம்பு மண்டலம், பார்வை கோளாறு, பாலியல் பிரச்சனை இதெல்லாம் உருவாக்கிடும். சரிங்க, இப்ப உயர் ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள். உயர் ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த உணவுகள்ல சோடியம் அதிகமான அளவுல இருக்கு. அதனால டின்கள்ல அடைக்கப்பட்ட இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முற்றிலுமா நம்ம தவிர்ச்சிடணும். ஆல்கஹால். ஆல்கஹால் வந்து ரத்த நாளங்களோட சுவர்களை பாதிச்சு ரத்த ஓட்டத்தை கடுமையாக்கும். ரத்த ஓட்டம் கடுமையாகும் போது ரத்த அழுத்தம் அதிகரிச்சு அதனால பேராபத்தை சந்திக்க நேரிடும். உப்பு. உப்பு அப்படின்னா சோடியம் தான். சோடியத்தோட அளவு அதிகமாகும் போது ரத்த அழுத்தம் உயர்ந்து ர- இதயமும் ரத்த நாளங்களும் நேரடியா பாதிக்கப்படும். அதனால உயர் ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா உப்பை முற்றிலுமா தவிர்ச்சிடணும். மாட்டிறைச்சி. மாட்டிறைச்சியில கொழுப்புகள் அதிகமா இருக்கும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க மாட்டிறைச்சியை சாப்பிடும்போது அதுல இருக்கிற கொழுப்புகள் ரத்த நாளங்கள்ல படிஞ்சு ரத்த ஓட்டத்தை தடுத்து ரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். சர்க்கரை. உடல் பருமனுக்கு சர்க்கரையும் ஒரு காரணம் தாங்க. உடல் பருமன் இதயத்துல இருக்கிற ரத்த ஓட்டத்தை குறைச்சி உயர் ரத்த அழுத்தத்தை தீவிரமாக்கிடும். அதனால சர்க்கரையும் சர்க்கரை ச கலந்த பானங்களையும் அறவே நீங்க தவிர்ச்சிடணும். ஊறுகாய். ஊறுகாயில கலோரிகள் குறைவாகவும் சோடியம் அதிகமாகவும் இருக்கும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க ஊறுகாய உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா நிலைமை மென்மேலும் மோசமா போயிடும். கடல் உணவுகள். கடல் உணவுலையும் சோடியம் அதிகமா இருக்கும். அதுலயும் இறால்ல வந்து பாஸ்பரஸும் பொட்டாசியமும் அதிகமா இருக்கும். அதே சமயம் சோடியத்தோட அளவும் நிறைய இருக்கு. அதனால உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இறாலை சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.